Idiyappam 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 idiyappam.
இன்னைக்கு ஒரு புட்டி எல்லாரும் வாங்க.
உயிரே உயிரே தப்பிச்சு எப்படியாச்சும் ஓடிவிடு, மூதேவி வருது. அந்த மாதிரி இடியாப்பக்காரன் வந்து சிக்கிட்டான். இடியாப்பம் இடியாப்பம்னு எல்லாத்துலேயுமே எங்கே பார்த்தாலுமே காமெடியில் இடியாப்பம்னு வரும்ல. அது வந்து எங்கள் வீட்டிலே கேட்டாங்க, யார்றா அந்த இடியாப்பம் இடியாப்பம்னு சொல்லி சொல்கிறாங்களே என்ன அது அப்படின்னு. அது நம்ம வந்து பொதுவாக பார்த்திங்கன்னா தெருவில் அந்த வியாபாரி இடியாப்பம் வியாபாரி மட்டும் கிடையாது, கீரை கட்டிலேருந்து தக்காளி வியாபாரி எப்போ எல்லாம் டிவிஎஸ் ஃபிஃப்டியில் தான் வராங்க. சரி டிவியில் டிவிஎஸ் எக்ஸில் தான் வராங்க.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
சின்ன பிள்ளையா இருக்கும்போது தள்ளுவண்டியில் வருவாங்க. ரெண்டு தெரு தள்ளி போய் நின்னு கத்திக்கிட்டே இருப்பாங்க, முக்கில் நின்று கத்துவாங்க, காய்கறி வந்திருக்குன்னு சொல்லிட்டு வருவாங்க. இப்போ ஆனால் வண்டியிலையா கத்திக்கிட்டே போகிறாங்க, கத்திக்கிட்டே வராங்க. அதே மாதிரி தான் இப்போ இந்த இடியாப்பங்கிறது அப்படி தான். நம்ம பாட்டுக்கு இடியாப்பம் இடியாப்பம்னு சொல்லிட்டு அது அவன் கத்துறது கூட கிடையாது. அதுவும் வந்து வ மைக்கில் அது மாதிரி ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அதை போட்டுகிட்டு போயிடுறாங்க. நமக்கு ஒரு ஆசை வந்துடுது, இடியாப்பம் சாப்பிட்ணும், சாப்பிடாம இருக்கணும் கூட இருக்கவங்க கூட சாப்பிட்ணும் அப்படிங்கிற மாதிரி ஆசை தூண்டி விட்டுப்புட்டு ஓடி போயிடுறாங்க. இந்த தெரு உள்ள நுழையும் போது இடியாப்பம் கத்துறது, அப்புறம் அந்த லாஸ்ட்டு கத்தும் போகும்போது இடியாப்பங்கிறது, அப்புறம் வண்டி இருக்காது, ஒன்றும் இருக்காது. எங்கன்னா பார்த்தா மூணாவது தெருவில் போயிட்டு இருப்பாங்க.
ஏன் இப்படி பாக்குறாரு?
ஆ இது எல்லா வியாபாரியும் பண்ணுறது தான். அதை பற்றி ஒரு அம்மா வந்து இடியாப்பக்காரனை பிடிச்சி வச்சு வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. அதுலேயும் பாருங்க, அந்த இடியாப்பக்காரர் சொல்கிறாரு பாருங்க, இரநூத்தம்பது ரூபாய்க்கு பெட்ரோல் போடுறாராம். பெட்ரோல் போட்டுமே அவருக்கு வியாபாரமே இல்லையா. நீ இப்படி பண்ணால் எப்படியா வியாபாரம் ஓடும் உனக்கு? இந்த மூலையில் கத்திட்டு அந்த மூலைக்கு கத்திட்டு அப்படியே அடுத்த தெருவுக்கு போயிடுற. நாங்கள் எவ்வளோ வேதனை பட்டிருப்போம், எங்கள் வயிற்றுல உனக்கு சும்மா விடுமா? நம்ம பண்ண வேண்டிய வேலையை அந்த அம்மா பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த அம்மா சரியான இடியாப்ப விரும்பியாக இருக்கும் போல், கோவத்தில் கொந்தளிச்சிக்கிட்டு இருக்குது.
ஒரு நாளைக்கே ஒரு நாளைக்கே இரநூத்தம்பது ரூபா பெட்ரோல் அடிப்போம்.
நல்லா கேட்டு தம்பி போடுங்க. இங்க இங்க இது ஆரம்பிச்சாங்கன்னா முப்பத்தாயிரம் ரூபாய். அது ஃபர்ஸ்ட் போடுவோம். எங்களுக்கு தமிழ் இருக்கிறவங்க ஆசையை தூண்டி விட்டானுங்க. மேல இருந்து கீழே இடியாப்பான்னு அப்படி இவனை பார்த்தா அடுத்த வீதியில தான் பிடிக்க முடியும். அப்படியே நான் சண்டை போட்டு இருக்கேன். இது கொஞ்சம் நல்லா யூடியூப்ல போட்டு இவங்க விற்கிறதுலாம் பண்ணுங்க சார்.
ஆகையா இந்த குரங்கு குடும்ப குற்றவாளிக்கு இபிகோ முன்னூத்தி சாரி இவரான தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை. அதில் எந்த சட்டம் சிறந்த சட்டமோ அதை தாங்களே தேர்ந்தெடுத்து இந்த குற்றவாளிக்கு தக்க தண்டனை வழங்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் இவரான.
அனைவருக்கும் வணக்கம்.
Welcome to Public Star two point O. அரசியல், சினிமா, நகைச்சுவை மற்றும் சமூக வலைத்தள செய்திகள் என அனைத்தும் ஒரே இடத்தில். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள், உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். மேலும் இதுபோன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க பெல் பட்டனை அழுத்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.